தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு சார்பில் மே 5 42வது வணிகர் தின மாநில மாநாடு குறித்து கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் தனியார் திருமண மண்டபத்தில் பொதுக்குழு கூட்டம் மாவட்ட தலைவர் சண்முகம் தலைமையில் நடைபெற்றது. இதில் விருதாச்சலம் மாவட்ட தலைவர் ராஜன், மாவட்ட கௌரவ தலைவர் அகர்ஷந்த், விருதாச்சலம் நகர தலைவர் கோபு, செயலாளர் ரவிச்சந்திரன், பொருளாளர் சேட்டு முகமது, தமிழ்வாணன் ஆகியோர் முன்னிலையில் மாநில தலைவர் பேரமைப்பு தேசிய முதன்மை துணைத் தலைவர் AM Vikramaraja கலந்து கொண்டு மாநில மாநாடு குறித்து சிறப்புரையாற்றினார். தொடர்ந்து அவர் பேசுகையில், வணிகத்தை பாதுகாக்க சிறப்பு பாதுகாப்பு சட்டத்தை நிறைவேற்ற வேண்டும். ஹான்ஸ் தயாரிக்கக்கூடிய கம்பெனி தமிழகத்திலேயே செயல்படுகிறது. அதனை கண்ட அரசு அங்கேயே தடை செய்ய வேண்டும். அதே போல பாலித்தீன் கவர்களை தடை செய்யாமல் வணிகர்கள் இடத்திலேயே பல ஆயிரம் ரூபாயை அபராதம் என்ற பெயரில் வசூல் செய்து கண்டிக்கத்தக்கது என வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு மாநில தலைவர் AM Vikramaraja அரசுக்கு கோரிக்கை வைத்துள்ளார். மேலும் செய்தியாளர்களை சந்தித்த அவர்,
தமிழ்நாடு வணிக சங்கங்களின் பேரமைப்பின் சார்பாக வருகின்ற 42வது மாநில மாநாடு வணிகர் மாநாட்டில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பங்கேற்கிறார்கள், மாண்புமிகு மத்திய அமைச்சர்கள் பங்கேற்கிறார்கள். இந்த மாநாட்டில் எங்களுடைய வாழ்வாதாரத்தை காக்கக்கூடிய பல்வேறு பிரகடன தீர்மானத்தை எடுக்க இருக்கிறோம். எங்களுடைய வணிகர்களுக்கு ஏற்பட்டிருக்கின்ற பல்வேறு பிரச்சனைகளை குறித்து ஆய்வு செய்திருக்கிறோம். தமிழகத்தில் இதுவரை 2 லட்சம் கடைகள் மூடப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து ஆன்லைன் வர்த்தகம், கார்பரேட் கம்பெனியுடைய ஆதிக்கம் அதிகமாகுமானால் இன்னும் 10 ஆண்டுகளில் 10 லட்சம் கடைகள் காணாமல் போகக்கூடிய ஆபத்து நெருங்கி கொண்டிருக்கிறது. இதை புரிந்து கொண்டு மத்திய மாநில அரசு எங்களுடைய வணிகத்தை பாதுகாப்பதற்கு சிறப்பு பாதுகாப்பு சட்டம் ஒன்றை நிறைவேற்ற வேண்டும் என்பதை கேட்டிருக்கிறோம். தமிழ்நாடு முழுவதும் பல லட்சம் வணிகரை திரட்டுகின்ற பணியை தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு நிர்வாகிகள் முன்னெடுத்து செல்லுகிறார்கள். அந்த அடிப்படையில் விருத்தாச்சலம் மாவட்டத்தின் சார்பாக மாவட்டத்தினுடைய தலைவர் PT Rajan தலைமையில் மிக அற்புதமான கூட்டத்தை ஏற்படுத்தி 11,000 பேர் விருத்தாச்சல மாவட்டத்தில் இருந்து 11,000 பேர் மாநாட்டிலே பங்கேற்போம் என்பதை தீர்மானித்திருக்கிறோம். அதே போன்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை விரைவாக சந்தித்து இந்த விருத்தாச்சலம் மாவட்டத்தை தனி மாவட்டமாக அறிவிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் வலியுறுத்த இருக்கிறோம். பல்வேறு மார்க்கெட் கடைகள் கட்டி இடித்து கட்டப்படுகின்ற கடைகளுக்கு ஒதுக்கீடு செய்வது என்பது ஏற்கனவே தொழில் செய்கின்றவர்களுக்கு ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்ற பல்வேறு கோரிக்கைகளை, வரி வரி என்று வணிகர்களை வாட்டி வதைத்துக் கொண்டிருக்கின்ற வரிகளை அப்புறப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தியும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை சந்திக்க இருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஹான்ஸ் புகையில விற்கிறாங்கன்னு சொல்லிட்டு சொன்னீங்களே.
அதாவது வியாபாரிகளை பொறுத்தவரையிலே அரசு தடை செய்யப்பட்ட பொருளை விற்பனை செய்யக்கூடாது என்பதிலே தெளிவாக இருக்கிறோம். ஆனால் அரசு துறை அதிகாரிகளுக்கு தெரியும் யார் தவறு செய்கின்றார்கள், அது எங்கிருந்து வருகிறது என்பதை கோடிட்டு வருகின்ற இடத்திலே அவர்கள் முற்றுப்புள்ளி வைக்கப்பட வேண்டும். பிளாஸ்டிக் கேரி பேக் பிரச்சனைகள் ஊர் ஊராக சென்று கடை கடையாக சென்று 5000 10,000 ரூபாய் அபராதம் விதிப்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. காரணம், அது எங்கிருந்து வருகிறது என்பதை அதிகாரிகளுக்கு தெரியும். உளவுத்துறை மூலமாக கண்காணித்து அங்கு சீல் வைக்கப்பட வேண்டும். புகையிலை விற்பனை செய்யக்கூடாது என்று சொல்வார்கள். ஆனால் புகையிலை தயாரிக்கின்ற கம்பெனி தமிழகத்தில் இருக்கிறது, அதை தடை செய்யப்பட வேண்டும். ஆகவே வணிகர்களை வாட்டி வதைக்கக்கூடாது என்பதை நாங்கள் வலியுறுத்துகிறோம்.